இன்றைய பஞ்சாங்கம் ஜனவரி 2, 2026, 2/1/2026, தமிழ் விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் 18ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. மிருகசீரிஷம் நட்சத்திரம் இரவு 8:05 வரை, அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரம். வளர்பிறை சதுர்தசி திதி மாலை 6:55 வரை, அதன் பிறகு பௌர்ணமி திதி. சித்த யோகம். துலாம் மற்றும் விருச்சிக ராசிகளுக்கு சந்திராஷ்டமம். இன்று பௌர்ணமி பூஜை, ஆருத்ரா அபிஷேகம். இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, 7 மணி முதல் 8 மணி வரை, 8 மணி முதல் 9 மணி வரை, பிற்பகல் 1 மணி முதல் 2 மணி வரை, மாலை 4 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் மாலை 4:30 மணி வரை. இன்றைய குளிகை நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் சந்திரன், மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, தனுசில் சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்று காலை 9:27 வரை சந்திரன் ரிஷபராசியிலும் அதன் பிறகு மிதுன ராசியிலும் சஞ்சரிக்கின்ற காரணத்தினால காலை 9:27 வரை துலாம் ராசிக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு அதாவது காலை 9:27 மேல் விருச்சிக ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. இன்னைக்கு உங்களுக்கு 2 மற்றும் 3ஆம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு, வளர்பிறை சந்திரனா. அதனால நாள் முழுவதும் மன நிறைவும் சந்தோஷமும் வெற்றியும் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். இன்னைக்கு எந்த காரியத்திலும் ஈடுபடாமல் இருந்தால் கூட வீட்டில் சந்தோஷமா இருப்பீங்க. உறவுகளை பற்றி பேசி அகமகிழ்வீர்கள். குடும்பத்தில் தேவையான பணவரவை காலை 9 மணிக்கு மேலே ஏற்படுத்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் குறிப்பிட்ட ஒரு எக்ஸாம் சம்பந்தமான விஷயங்கள்லையோ அல்லது வேலை சம்பந்தமான விஷயங்கள்லையோ அல்லது வழக்கு சம்பந்தமான விஷயங்களிலோ இன்னைக்கு ஒரு பெரிய வெற்றியை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக சந்திக்காமல் இருந்து அவர்கள் மூலமாக வரவேண்டிய லாபங்களில் இருந்த தடைகளை ஏற்படுத்தி கொண்டிருந்த நபர்களை சந்தித்து அதன் மூலமாக அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக காலை 10 மணிக்கு மேலே உங்களுக்கு நற்செய்திகள் வரும். உத்தியோக ரீதியாக சக பணியாளர்கள் மற்றும் உங்களுடைய மேல் அதிகாரிகளின் சொல்லாடல்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். வேலை தேடிக்கொண்டிருக்கும் இளம் தலைமுறையினருக்கு நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள்.
அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன நிறைவு மட்டுமல்லாமல் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கிறதுக்கான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உங்கள் ஆரோக்கியத்திலிருந்த தடுமாற்றங்கள் விலகும். குறிப்பாக உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்களில் புதிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காலை முதலே சந்தோஷ அனுபவங்கள் மட்டுமல்லாமல் பண வரவில் இருந்த தடைகளும் விலகக்கூடிய சூழ்நிலை இருக்கும். புதிய நண்பர்களின் அறிமுகம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அந்த நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு மனோபலம் அதிகரிக்கும் வாய்ப்பு ஏற்படும். இளைய சகோதரர்களின் சொல்லாடல்கள் உங்களுக்கு மன தைரியத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். மொத்தத்தில் குடும்பத்தினர் உங்களுக்கு சாதகமான செயல்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வேலை சம்பந்தமான விஷயங்களில் புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். குறிப்பாக உங்களுடைய தந்தையின் ரெக்கமெண்டேஷன்லேயோ அல்லது உங்களுடைய உறவுகளின் ரெக்கமெண்டேஷன்லேயோ நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். புதிய நபர்களின் அறிமுகம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ரிஷப ராசி. ராசியில சந்திரன் உச்சமாக இருக்காரு. மூன்றாம் வீட்டு அதிபதி வளர்பிறை சந்திரனா இருக்காரு. அதனால் இன்னைக்கு உங்களுக்கு மனதைரியம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்துல பாதிப்புகள் இருக்காது. ஆனால் உங்களுடைய குழந்தைகள் விஷயத்திலோ அல்லது உடன்பிறப்புகள் விஷயத்திலோ சில தேவையற்ற மனஸ்தாபங்களும் வாக்குவாதங்களும் மன குறைபாடுகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளுக்கு வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களுக்கு இன்று பண வருமானம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். எதிரிகள் அடங்கி போவார்கள். அதனால உங்களுக்கு வேலை செய்கிற இடத்துல நல்ல மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதிய வேலை மாற்றம் ஏற்படுறதுக்கான சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கு. அதே சமயம் உங்களுடைய நீண்ட நாள் பணவரவுகளில் இருந்த தடைகள் விலகும். வார்த்தைகளால் வெற்றிகளை பெறுவதற்கு மட்டுமல்லாமல் வார்த்தைகளால் எதிரிகளை வெல்வதற்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நட்புகள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். கடன் பிரச்சனைகளுக்கான தீர்வு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய வேலை சம்பந்தமான முயற்சிகளில் அல்லது தொழில் சார்ந்த முயற்சிகளில் ஒரு புதிய மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு உங்களுக்கு பண வருமானம் ஏற்பட்டு குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்பு சாதகமான பலன்களை ஏற்படுத்துகின்ற சிறப்பான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசாங்க ரீதியாக இருந்து வந்த தொல்லைகள் விலகும். அதுக்கேற்ற மாதிரி சமயோஜிதமாக செயல்படுவீங்க. உங்களுக்கு வரவேண்டிய கவர்மெண்ட்லேருந்து வரவேண்டிய பண பாக்கிகள் வசூலாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உங்களுக்கு வழக்குகள் ஏதாவது இருந்ததுன்னா இத்தனை நாள் வழக்கில் தொய்வை சந்தித்து கொண்டிருந்தீர்கள் என்றால் இன்னைக்கு அந்த வழக்கில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் நல்ல பேச்சாற்றல் உள்ள நபர் உங்களுக்கு சாதகமாக வாதாடுவார். இதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவது மட்டுமல்லாமல் வாக்குச்சாதுரியமும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள்.
மிதுன ராசி. விரயஸ்தானத்தில் குடும்பஸ்தானாதிபதி சந்திரன் வளர்பிறை சந்திரன் இருக்கிறனால குடும்பத்தினரின் தேவைகள் மட்டுமல்லாமல் உங்களுடைய தனிப்பட்ட தேவைகளுக்கும் செலவுகள் ஏற்படுத்திட்டு இருக்கிற சூழ்நிலை இருக்கு. இன்று காலை 9:27 சந்திரன் ராசிக்குள்ள வரும்பொழுது குரு சந்திரன் கஜகேசரி யோகம் உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுத்தும். இன்ஃபேக்ட் உங்களால் அடுத்தவங்களுக்கு உதவிகரமாக செயல்படுவது போல அடுத்தவங்களும் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவாங்க. அலுவலக ரீதியாக சக பணியாளர்களின் நீடித்த தொடர்புகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உடன்பிறப்புகளின் தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களுடைய வளர்ச்சிக்கான வாய்ப்பை ஏற்படுத்துவீர்கள். அதே சமயம் உங்களுடைய வியாபார விஷயமாக முதலீடுகள் செஞ்சிருந்தீங்கன்னா அந்த முதலீட்டிலிருந்து இப்போ வருமானம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த தடுமாற்றங்கள் விலகும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய திருமணம் சார்ந்த உறவுகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவு புதிதாக அமையறதுக்கான சூழ்நிலை இருக்கு. அல்லது ஏற்கனவே திருமணமானவர்கள் மனஸ்தாபம் காரணமாக பிரிந்திருக்காங்கன்னா ஒன்று கூடுவதற்கான வாய்ப்பு ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய நட்புகளின் உறவின் மூலமாக சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும். அலுவலக ரீதியாக வேலை செய்கிற இடத்துல உங்கள் மேல் அதிகாரிகள் உங்களுக்கு குதர்க்கமாக பேசினாலும் உங்களை சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. அதனால் நீங்கள் யாரை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அடுத்தவர்களுக்கு உதவி செய்து நற்பெயரை ஏற்படுத்திக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். இன்னைக்கு காலை 9:27 வரை உங்களுக்கு செலவுகள் இருக்கும். 9:27 மேலே உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படும். அடுத்தவர்களின் உதவியால் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வீண் செலவுகளாக இருந்தாலும் அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். தன்னம்பிக்கை மட்டும் இல்லைங்க, உடன்பிறப்புகளின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். கடக ராசி. ராசிநாதன் லாபஸ்தானத்தில் இருக்காரு. இன்று காலை 9:27 வரை. அதன் பிறகு விரயஸ்தானத்துக்கு வர்றதுனால குரு சந்திரன் கஜகேசரி யோகம் மற்றொரு யோகாதிபதியான செவ்வாயின் பார்வையில், அதனால் உங்களுக்கு வழக்குகளில் ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இன்றைக்கி எங்கேயாவது வெளியூர் போகிறீங்கன்னா அது உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தினாலும் செலவுகளையும் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. மனசில் கவலை இருக்காது. கவலை இருந்தாலும் அதை எதிர்கொள்ளும் மனோ தைரியம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முதலீடுகளில் இருந்து லாபம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிலம் சார்ந்த முதலீடுகள் அல்லது தந்தை வழி பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு நற்செய்திகள் வரும். குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் எதிர்பாராத சில நல்ல திருப்பரங்கள் ஏற்படும். அவர்களுடைய மேல் படிப்பு சார்ந்த விஷயங்களில் இருந்த தடுமாற்றங்கள் விலகி தன்னம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய அதாவது உங்கள் குழந்தைங்க தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற சிறப்பான நாள்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பதவி உயர்வு கிடைப்பது மட்டுமல்லாமல் அதனால் இடமாற்றம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் அலைய வேண்டியது இருக்கும். இன்னைக்கு ராத்திரி 8 மணிக்கு நீங்கள் ஊருக்கு கிளம்புற மாதிரி இருக்கும். அதாவது சாயந்தரத்துக்குள்ளே உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் கொடுத்து அதுக்கப்புறமா நீங்கள் கிளம்புற மாதிரி இருக்கு. ஏன்னா நாளைக்கு காத்தால நீங்கள் அங்கே போய் ஜாயின் பண்ணணும். இந்த மாற்றம் உங்களுக்கு வளர்ச்சியை தரும். இந்த மாற்றத்தின் காரணமாக உங்களுக்கு ஸ்திரத்தன்மை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற, வருமான அதிகரிப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டாலும் குறிப்பாக உங்களுடைய ஆரோக்கியம், தாயாரின் ஆரோக்கியம் போன்ற விஷயங்களில் இருந்த கவலைகள் விலகும். ஆரோக்கியத்தில் இருந்த தடுமாற்றம் விலகிறதுனால செயல்பாடுகளிலும் நல்ல மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் மட்டும் இல்லை, உடன்பிறப்புகள், வியாபாரிகள் இவர்களுக்கெல்லாம் வருமான அதிகரிப்பு ஏற்படும். உங்களுடைய அறிவு சார்ந்த தொழில் ரீதியான வருமானம் அதிகரிக்கிறதுனால சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கான யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேலே வெளியூர் பிரயாணம் ஆதாயத்தை ஏற்படுத்தும். சிம்ம ராசி. தசம மற்றும் லாபஸ்தானங்களில் வளர்பிறை சந்திரன் சஞ்சரிக்கிறதுனால இன்று உங்களுக்கு அமோக பலன்கள் ஏற்படும். சுக அதிகரிப்பு ஏற்படும். உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குறிப்பாக பதவி உயர்வோ அல்லது உங்களுக்கு சொத்து சேர்க்கையோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளால் ஏற்பட்ட கவலைகள் விலகும். குழந்தைகள் மூலமாக உங்களுடைய கௌரவம் உயர்வதற்கான யோகம் ஏற்படும். வியாபாரிகளுக்கு வருமான அதிகரிப்பு மட்டும் இல்லாமல் வியாபாரத்தில் இருந்த குழப்பங்களுக்கு, குறிப்பாக வழக்கு சார்ந்த குழப்பங்கள், அரசாங்க ரீதியான குழப்பங்களுக்கெல்லாம் நிவர்த்தி கிடைப்பதற்கான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கியத்தில் இருந்த தடுமாற்றங்களும் விலகும். அதே சமயம் உங்கள் உடம்புல இருந்த வியாதிக்கான மருத்துவ தீர்வுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள் அல்லது உங்கள் வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள், தங்க நகைகள் போன்ற விஷயங்களுக்கான செலவுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இது சந்தோஷ செலவுகளால் ஏற்படுகின்ற நிம்மதியான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடம்புல இருந்த வியாதிக்கு தீர்வு கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு உடன்பிறப்புகளின் மனோபலமான செயல்பாடுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியான மாற்றங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. நீங்கள் கலைத்துறை நண்பராக இருந்தால் உங்களுக்கு அரசாங்க ரீதியான அப்ரூவல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்கள் அரசியல் துறை சார்ந்தவராக இருந்தாலோ அல்லது அரசு பதவியில் இருக்கிறவராக இருந்தாலோ உங்களுக்கு பதவி உயர்வோ அல்லது ப்ரமோஷனோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதன் மூலமாக உங்களுடைய கௌரவம் உயர்வதற்கான யோகம் ஏற்படும். எதிரிகளால் ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த சொத்து சேர்க்கைக்கான முதலீடுகள், அதற்கான பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் தன்னம்பிக்கை ஏற்படுகின்ற சிறப்பான நாள்.
கன்னி ராசி. 9 மற்றும் 10ஆம் இடங்களில் வளர்பிறை சந்திரன் இருப்பது உங்களுக்கு புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற சிறப்பான நாள். குறிப்பாக நீங்கள் உங்களுடைய வேலை விஷயமா ஏதாவது முயற்சி எடுக்கிறீங்கன்னா அதுக்கான முயற்சி வெற்றியை தரும். உங்களுக்கு பெரிய மனிதர்களின் தொடர்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலிருந்து தடுமாற்றங்களும் சற்று சிக்கலிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். உங்கள் கூட இருக்கிறவங்க ஏற்படுத்தின சிக்கல்களுக்கு நீங்கள் சமயோஜித புத்தியை பயன்படுத்தி காரிய வெற்றிக்கான முயற்சியின் மூலமாக அவர்களுக்கு தகுந்த பதிலடி கொடுப்பதற்கான யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். தந்தையின் ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய விஷயத்துல நீங்க கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படணும். ஏன்னா வேளா வேளைக்கு சாப்பிட்றது இல்லாததுனால உங்களுக்கு வயிறு சம்பந்தமான அஜீரண கோளாறுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மருத்துவ ரீதியான சங்கடங்கள் ஏற்படுறதுக்கான சூழ்நிலையை ஏற்படுத்திக்காதீங்க. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். இன்னைக்கு நண்பர்களோட சந்தோஷமா முயற்சி எடுப்பீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு. அதன் மூலமாக உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். வேலை வாய்ப்புக்காக முயற்சித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்திகள் வரும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தொழில் ரீதியான முயற்சிகளில் சக பணியாளர்கள் அல்லது உங்களுடைய கஸ்டமர்ஸ் இவங்க கிட்ட கொஞ்சம் முன்கோபத்தை காட்டுவீங்க. அனாவசிய பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. நீங்க சாடிஸ்டிக்காக பேசுறதா எல்லாரும் சொல்லுவாங்க. அதாவது அடுத்தவங்களை காயப்படுத்தி பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. முன்கோபத்தை தவிர்ப்பது நல்லது. வண்டி வாகன வகையில உடல் சோர்வு ஏற்படுறதுக்கோ வண்டி வாகன வகையில உடல்ல ரத்த காயம் ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்கிறனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. துலாம் ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். காலை 9:27 வரை சந்திராஷ்டமம் இருக்கு. அதன் பிறகு பாக்கியஸ்தானத்துக்கு சந்திரன் பயிற்சி ஆகிறாரு. அது உங்களுக்கு மேலும் வளர்ச்சியை தரும். அதனால உங்களுக்கு வேலை நிமித்தமான முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கும். உங்களுடைய தந்தை வழி உறவுகளால் ஆதாயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இளைய சகோதரர்களின் சொல்லாடல்கள் உங்களுக்கு வளர்ச்சியை தருவதற்கான ஆலோசனையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உங்களுடைய வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் கிடைப்பதற்கான சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபார விஸ்தீரணம் ஏற்படுறதுனால குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய தன்னம்பிக்கை ஏற்படுகின்ற சிறப்பான நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் சம்பந்தமான விஷயங்கள்ல ஏற்பட்ட வழக்குகள்ல உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். உடன்பிறப்புகளுடன் பேசக்கூடிய வார்த்தைகள்ல நீங்க கொஞ்சம் காட்டத்தை யூஸ் பண்ணுவீங்க. அதனால உங்களுக்கும் அவங்களுக்கும் சின்ன மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக இளைய சகோதரர்களின் சொல்லாடல்கள் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன்பிறப்புகள் மூலமாக ஏற்பட்ட சங்கடங்கள் விலகி உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு ஏற்படுகின்ற நல்ல நாள். குடும்பத்தில் நல்ல விஷயங்களை பேசுறதுக்கான முயற்சி எடுக்கிறதுக்கான நேரம் இது. குறிப்பாக காலை 9:27 மேலே உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்களில் புதிய மாற்றங்கள், புதிய வேலை வாய்ப்புகளில் சேருவதற்கான சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கும். உங்களுடைய திருமணம் சார்ந்த விஷயங்களை மதியம் 1 மணிக்கு மேலே பேச்செடுத்தால் சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெளியூர் பிரயாணங்களால் ஏற்பட்ட உடல் சோர்விலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். குடும்பத்தில் இருந்த சிக்கலான சூழ்நிலையிலிருந்து விடுபடுவீர்கள். அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுனால உடம்புல ஒரு தெளிவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற நல்ல நாள். விருச்சிக ராசி. இன்று காலை 9:27 மேலே சந்திராஷ்டமம் துவங்கிறது. அதனால் காலையிலேருந்தே நிதானத்தோடு செயல்படுங்க. நண்பர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். ஆனால் அதுக்கப்புறம் ஏதாவது உதவின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா அவங்கக்கிட்ட இந்த ரெஸ்பான்ஸே இருக்காது. அதனால் இன்றைக்கி யாரையும் எதிர்பார்க்காதீங்க. குடும்ப விஷயத்தில் இன்றைக்கி கொஞ்சம் பதட்டம் அடையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பேச்சை தொழிலாக கொண்டவர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய கன்சல்டன்சி தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி வார்த்தைகளால் சற்று சங்கடங்கள் ஏற்பட்டாலும் எதிரிகளே உங்களுக்கு சப்போர்ட்டிவான செயல்பாடுகளில் ஈடுபடுவார்கள். அதனால் உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்பட்டாலும் அதனால் பதவி உயர்வு கிடைப்பதற்கான சூழ்நிலை ஏற்படுகின்ற சிறப்பான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்களின் மூலமாக உதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கிறதுனால பழையவர்களிடம் கொஞ்சம் நீங்கள் எடுத்தெறிஞ்சு பேசுறதுக்கான சூழ்நிலை இருக்கு. வார்த்தைகளில் சற்று உஷ்ணம் கூடுகின்ற சூழ்நிலை இருக்கு. அதனால கவனமாக பேசுங்க. வார்த்தையை விட்டுட்டு சங்கடப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மத்தியானத்துக்கு மேலே உங்களுடைய பேச்சு உங்களுக்கு எதிராக திரும்பும் சூழ்நிலை ஏற்படும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நிதானமாக செயல்படுங்க. 10 பேருக்கு பதில் சொல்ல வேண்டியது இருக்கும். அதனால் பணம் சார்ந்த விஷயங்களில் சமயோஜித புத்தியை பயன்படுத்தணும். இன்னைக்கு அதிர்ஷ்டத்தின் மூலமாக வருமானம் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை ஏற்படுகின்ற நல்ல நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் அல்லது உங்களுடைய குழந்தைகளின் ஆரோக்கிய விஷயத்திலிருந்து தடுமாற்றங்கள் விலகும். குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கோபத்தை செயல்படுத்துறீங்க. கோபத்தினால வார்த்தையை விட்டுட்டு சங்கடப்படுவீங்க. உடன்பிறப்புகளுடனும் மோதல் போக்கு கடைபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தாயாரின் ஆரோக்கியத்திலிருந்த தடுமாற்றங்கள் விலகி குடும்பத்தில் நிம்மதி ஏற்படுறதுக்கான சூழ்நிலை ஏற்படுகின்ற சிறப்பான நாள். தனுசு ராசி.
6 மற்றும் 7ஆம் இடங்கள்ல சந்திரன் உச்சமா இருந்து 7ஆம் இடத்துக்கு வராரு. இது உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்களை தரும். உறவுகள் புதுப்பிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். புதிய உறவுகள் மட்டும் இல்லைங்க, பழைய உறவும் தேடி வருவதற்கான சூழ்நிலை ஏற்படும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ஆரோக்கிய பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். குழப்பங்கள் நிவர்த்தியாகும். நிலம் சார்ந்த குழப்பங்களிலிருந்து தடுமாற்றங்கள் விலகும். குறிப்பா உங்களுக்கும் உங்கள் தாயாருக்கும் இருந்த மனஸ்தாபம் விலகிறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். நீண்ட நாட்களுக்கு பிறகு தாய் வழி உறவுகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் விலகி ஒற்றுமைத்தன்மை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ஆரோக்கிய விஷயத்திலிருந்த தடுமாற்றங்கள் விலகும். அதே சமயம் திருமண உறவுல புதிய பந்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே பிரிஞ்சு சென்ற பந்தம் கூட திரும்பி வருவதற்கான சூழ்நிலை ஏற்படும். மொத்தத்துல உங்களுடைய மரியாதை உயர்வு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுல இருந்த கவலைகள் விலகும். நீண்ட நாட்களாக மனசுல ஒரு நெருப்பா எரிஞ்சிட்டு இருந்த ஒரு கவலை இன்னைக்கு அணையறதுக்கான சூழ்நிலை இருக்கு. இதனால குடும்பத்துல மட்டும் இல்ல, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் மன நிம்மதியும் வெற்றியும் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகளால் ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அடுத்தவங்களை அட்ராக்ட் பண்ணி உங்களுடைய காரியத்தை சாதிச்சுப்பீங்க. இதனால உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்கு. அதனால கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை மூலமாக ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தந்தையுடன் ஏற்பட்ட மனஸ்தாபங்களும் விலகிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. அதே சமயம் வேலை செய்யற இடத்துல மட்டும் கொஞ்சம் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்க கூட ஒர்க் பண்றவங்களாம் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்காங்க. இதனால அவர்கள் மூலமாக உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுறதுக்கான சூழ்நிலை ஏற்படுது. அதன் மூலமாக உங்களுக்கு வேலை செய்யற இடத்துல மதிப்பு மரியாதை உயர்வதற்கும் வாய்ப்பு ஏற்படும். பதவி உயர்வு கிடைப்பதற்கும் மேல் படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல இந்த ராசியில பிறந்த இந்த நட்சத்திரத்துல பிறந்த குழந்தைகளின் வளர்ச்சிக்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். மகர ராசி. ராசிக்கு 5ஆம் இடத்துல சப்தமஸ்தானாதிபதி சந்திரன் உச்சமா இருக்கிறதுனால உங்களுடைய வியாபாரத்துல நட்புகள் மூலமாக பதவி உயர்வோ அல்லது வியாபார வளர்ச்சியோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோசியல் ஸ்டேட்டஸ் உயர்றதுக்கான சூழ்நிலை இருக்கு. அதே சமயம் வியாபாரத்துல தனலாபம் அதிகரிக்கும் சூழ்நிலை ஏற்படும். நீங்க படிக்கிற குழந்தைங்களா இருந்தா மேல் படிப்புக்கான முயற்சி வெற்றியை தரும். அதே சமயம் உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் ஏற்பட்ட மனஸ்தாபம் விலகி ஒற்றுமைத்தன்மை ஏற்படுறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். பிரிந்த குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க எடுக்கக்கூடிய டெசிஷன் உங்களுடைய வாழ்க்கை துணையின் அங்கீகாரத்தை பெறுவதற்கும் இது வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயம் கடன் பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுறதுனால இன்னைக்கு உங்களுடைய பழைய கடனை அடைத்து நிம்மதி பெருமூச்சு விடுவதற்கான யோகம் ஏற்படுகின்ற நல்ல நாள்.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகளால் ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகும். கடனை அடைப்பதன் மூலமாக மன நிம்மதி ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்கு. அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய பாக்கிகளை செலுத்தி உங்களுடைய டாக்குமெண்ட்ஸை கிளியர் பண்ணிப்பீங்க. இதனால அடமானத்தில் இருந்த சொத்து கைக்கு வருவதற்கான வாய்ப்பு ஏற்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன்பிறப்புகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபம், உங்கள் குழந்தைகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபம் சுமூகமான சூழ்நிலையை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் பிடிவாத குணத்தோடு இருக்கீங்க. உங்க பிடிவாத குணத்தை விடுத்தீங்கன்னா நல்லது. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. அடுத்தவங்களை காயப்படுத்துகிற மாதிரி பேசி அவங்கள சமாதானப்படுத்துறதுக்கு பேசாமல் இருக்கிறதே மேல். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள் செலவுகளை ஏற்படுத்தும். நீங்கள் வண்டியில் போகிறீங்க, லைசன்ஸ் இல்லாமல் போனாலோ ஹெல்மெட் இல்லாமல் போனாலோ கூட இன்றைக்கி நீங்கள் ஃபைன் கட்ட வேண்டியது இருக்கும். மொத்தத்தில் உங்களுக்கு இன்றைக்கி பண விரயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுக்கப்புறமா உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். மதியம் 3 மணிக்கு மேலே உங்களுக்கு மாற்றங்களால் சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும். குறிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனைகள் சுமூகமான தீர்வை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். கும்பராசி ராசிக்கு 4 மற்றும் 5ஆம் இடங்களில் சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. உங்களுக்கு பாதகாதிபதி 4 மற்றும் 5ஆம் இடங்கள்ல வளர்பிறை சந்திரனா இருக்கிறது ஆதாயத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய வியாபாரத்திலையும் சரி, உடன்பிறப்புகள் விஷயத்திலும் சரி, குழந்தைகள் விஷயத்திலும் சரி, நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்கு. பதவி சார்ந்த விஷயங்களில், அது அரசாங்க பதவியோ அரசியல் பதவியோ, உங்களுக்கு பதவி கிடைப்பதற்கு மட்டுமல்லாமல் உங்களுடைய கௌரவத்தை உயர்த்தும் சூழ்நிலையும் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். உங்க கூட ஒர்க் பண்றவங்க, உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கிறவங்களே உங்களுக்கு சாதகமாக செயல்பட்டு அதன் மூலமாக உங்கள் எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற லாபகரமான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமானத்திலிருந்து தடைகள் விலகும். ஆனால் கோபத்தில் வார்த்தையை விட்டுட்டு இருக்கீங்க, அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. கோபத்தில் விடுற வார்த்தை உங்களுக்கு சங்கடத்தை கொடுக்கும். குறிப்பாக உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்களும் இன்னைக்கு காலை 9:30 மணியிலேருந்தே தெளிவடைகிறதுக்கான சூழ்நிலை இருக்கு. வீண் அலைச்சலை தவிர்ப்பது நல்லது. அதிர்ஷ்ட பணம் வருவதில் தாமதம் ஏற்படும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தெளிவான சிந்தனை ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்கு. ஆனால் உங்களுக்கு இளைய சகோதரர்கள் விஷயத்துல முன்கோபத்தை வெளிப்படுத்துறீங்க. கோபமான வார்த்தைகள் சங்கடத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய உடன்பிறப்புகள் மூலமாக உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். அதே சமயம் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். குடும்பத்தில் இருந்த சிக்கல் தீருவதற்கு சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கு. ஆனால் நீங்கள் பேசுகிற பேச்சு தான் எல்லாருக்கும் எரிச்சலாகும். அதனால் கொஞ்சம் கவனமாக பேசுங்க.
அதிகமான வார்த்தை விரயங்கள் சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. மூத்த சகோதரர்களின் சொல்லாடல்கள் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும். அதனால உடன்பிறப்புகள் விஷயத்துல நீங்க விட்டு கொடுத்து செல்வது நல்லது. குறிப்பா மூத்த சகோதரர்கள் விஷயத்துல நீங்க விட்டு கொடுத்து போனீங்கன்னா கெட்டு போக மாட்டீங்க, லாபம் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்கு. அப்படி இல்லை நான் பிடிவாதமாக அவங்க கூட சண்டை போடுவேன், வாக்குவாதம் பண்ணுவீங்கன்னா உங்களுடைய வருமானத்தில் தடை ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. கலைத்துறை நண்பர்களுக்கும் அறிவு சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கும் சோசியல் மீடியா தொழில் செய்பவர்களுக்கும் இன்று லாபம் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் விஷயத்தில் மட்டும் இல்லைங்க, உங்களுடைய வியாபார விஷயத்திலும் ஒரு புதிய மாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. வருமானத்திலிருந்து தடைகள் விலகும். ஆனால் வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு உங்க கௌரவத்தை விட்டு கொடுக்குற மாதிரி சூழ்நிலை இருந்ததுன்னா அந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக யோசித்து செயல்படுவது நல்லது. அதே சமயம் அரசாங்க ரீதியான முயற்சிகளில் உங்களுக்கு பதவி உயர்வோ லாபமோ ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்கு. அரசியல் துறை சார்ந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்பட்டு அதனால உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படும். பெரிய மனிதர்களின் சந்திப்பு நிகழ்ந்ததுன்னா அந்த இடத்துல போயிட்டு உங்க வார்த்தையை விடாதீங்க. தேவையில்லாமல் அவங்க கோபத்துக்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மீன ராசி, இன்று காலை 9:27 வரை உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். அதன் பிறகும் உங்களுக்கு வருமானத்திலிருந்து தடைகள் விலகும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல புதிய மாற்றங்களை செய்வீர்கள். சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் ரீதியாக குறிப்பாக நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அரசியல் துறை சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் இன்று அமோக வளர்ச்சி ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்கு. உங்களுடைய கடன் பிரச்சனைகள் சுமூகமான தீர்வை சந்திக்கும். உங்களுக்கு இத்தனை நாளாக பிரச்சனையை கொடுத்துட்டு இருந்தவங்க இனிமேல் அடங்கி போகிறதுக்கான சூழ்நிலை ஏற்பட்டு அதனால நிம்மதி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு உறவுகள் மூலமாக செலவுகள் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்கு. சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். உறவுகளின் சந்திப்பு நிகழ்வதற்கும் வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில ஏற்பட்ட சங்கடங்கள் விலகி அவருடைய ஆரோக்கியத்தில் இருந்த சங்கடங்கள் விலகி அவருக்கான சுப செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். குழந்தைகளுடைய வேலை சார்ந்த முயற்சிகளில் நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சந்தோஷ அதிகரிப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். செலவுகள் ஜாஸ்தியாகுதுன்னு கவலைப்படாதீங்க. வருமானத்தில் குறை இருக்காது. வருமானத்துக்கு ஏற்றார் போல செலவு கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. குழந்தைகள் விஷயத்திலும் தாயாரின் விஷயத்திலும் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் மனோ தைரியத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. வேலை ரீதியான முயற்சிகளில் இழந்த வேலை வாய்ப்பை மீண்டும் பெறுவதற்கான சூழ்நிலை ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சுக அதிகரிப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். தாயாரின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முயற்சிகள் அல்லது முடிவுகள் உங்களுக்கு வளர்ச்சியை தரும். தாய் வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கு பண உதவிகள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. உறவுகள் மூலமாக உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் விலகிறதுனால குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். உங்க வீட்டில் புதிய உறவு வருவதற்கான சூழ்நிலை ஏற்படுகின்ற சிறப்பான நாள்.
இந்த வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.